மடுவில் இருக்கின்ற மாதா சிலை ஒன்றிலிருந்து கண்ணீர் வடிந்ததாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து பல பக்தர்கள் அந்த இடத்திற்கு சென்று பார்வையிட்டு வருகின்றார்கள். இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பான காணொளிகளும் வெளியாகி இருக்கின்றது. என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்வதனூடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் உடனுக்குடன் உங்களால் பார்த்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது விடயத்திற்கு செல்லலாம். அதாவது மன்னார் மடு திருத்தலம் என்பது அனைவருக்கும் தெரியும், ஒரு புனிதம் வாய்ந்த ஒரு இடம். அதை தவிர பல லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு சென்று வருகின்றார்கள். அந்த அளவிற்கு மடுமாதா மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதே போல வரும் பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கின்றார் மடுமாதா. அப்படி ஒரு அதிசயம் நிகழாமல் அங்கு இத்தனை லட்சம் பக்தர்கள் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்று சொன்னால் உலகத்திலே பல ஆலயங்கள் இருக்கின்றது, அதாவது தேவாலயங்கள் இருக்கின்றது. ஆனால் அனைத்து தேவாலயங்களுக்கும் அனைத்து கிறிஸ்தவர்களும் அல்லது ஏனைய மதத்தைச் சேர்ந்தவர்களும் செல்கின்றார்களா என்று கேட்டால், இந்த நிலையில் தான் அந்த மாதா இருக்கின்ற இந்த இடத்தில் ஏதோ ஒரு மகிமை இருக்கின்றது, இல்லாமல் இவ்வளவு பேர் அங்கு செல்ல மாட்டார்கள். அதே போல உலகத்திலே பிரசித்தி வாய்ந்த ஒவ்வொரு ஆலயங்களாக இருக்கலாம், தேவாலயங்களாக இருக்கலாம், மசூதிகளாக இருக்கலாம், அது எந்த மதஸ்தலமாக இருந்தாலும் அங்கு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் இருக்கின்ற அந்த தெய்வங்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையை அந்த பக்தர்கள் மீது செலுத்துகின்றது, அவர்களது வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றது அல்லது அவர்களது வாழ்வில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துகின்றது என்றுதான் சொல்ல முடியும். இதை மத நம்பிக்கை உள்ளவர்கள் நம்புவார்கள், மற்றவர்கள் நம்ப மாட்டார்கள். ஆகவே மத நம்பிக்கைக்குரியவர்கள், மதத்தை நம்புவர்கள், கடவுளை நம்புவர்கள் இவ்வாறு இன்று வரை நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள், அங்கு சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே இப்படியான நிலையில்தான் மடு திருத்தலம் என்பது உலகத்திலே ஒரு முக்கியமான ஒரு திருத்தலமாக இருக்கின்றது. ஆகவே இந்த திருத்தலத்திற்கு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லுகின்றார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் 2ஆம் தேதி, இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருப்பது 7ஆம் மாதம் 2ஆம் தேதி. இன்றைய தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். அதாவது ஆடி திருவிழா இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. வருடத்தின் இரண்டாவது மிக பெரும் திருவிழா, அதாவது பெரிய திருவிழா என்று சொன்னால் அது ஆவணி திருவிழா தான். அதற்கு முன்னர் ஆடி திருவிழா என்கின்ற ஒன்று இடம்பெறுவது. இது ஒரு இரண்டாவது திருவிழாவாக அல்லது ஆவணி திருவிழாவுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த திருவிழா பார்க்கப்படுகின்றது. எப்படியான சொன்னால் இன்றைய தினம் அந்த திருவிழா நடைபெற்று முடிந்திருக்கின்றது. கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் இந்த வழிபாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் காலை 6:15 மணிக்கு திருவிழா கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதுடன் இது நிறைவடைந்திருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் அங்கிருந்த பக்தர்கள் பலர் அங்கிருந்து சென்று விட்டார்கள். அதாவது ஏராளமானவர்கள் இந்த கொடியேற்றம் இடம்பெற்ற நாளிலிருந்து தொடர்ந்து அந்த மடுப்பகுதியிலே தற்காலிக கொட்டகைகள் அமைத்து அங்கு இருந்தார்கள். தொடர்ந்து அங்கு இடம்பெறுகின்ற ஆராதனைகளில் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் அன்றைய நாள் வருவார்கள், சிலர் அதற்கு முன்னே நாள் வருவார்கள். இப்படியெல்லாம் அங்கு நடப்பது வழக்கமான ஒன்றுதான். இந்த சூழ்நிலைத்தான் பலர் இன்று அங்கிருந்து இன்றைய தினம் காலை 6:15க்கு அந்த வழிபாடுகள் முடிந்ததும் அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் இன்னும் சிலர் அங்கு இருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலைத்தான் திடீரென்று இன்றைய தினம் ஒரு அலைபேசி அழைப்பு வந்தது. அதாவது அங்கிருக்கின்ற கண்ணீர் மாதா எனப்படுகின்ற ஒரு மாதா சிலையிலிருந்து கண்ணீர் வழிவதாக எனக்கு அந்த அலைபேசியிலே தகவல் கூறப்பட்டது. இது தொடர்பான தகவல்கள் சமூக வலைத்தளத்திலும் தற்பொழுது பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த கண்ணீர் மாதா மடு திருத்தலத்திலே எங்கே இருக்கின்றது என்று சொன்னால், திருத்தல பகுதிகளிலே பல சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒன்றுதான் இந்த கண்ணீர் மாதா சிலை. இந்த கண்ணீர் மாதா சிலையில் தான் இன்றைய தினம் மாலை சுமார் 6 மணி அளவிலே இவ்வாறு மாதா சிலையிலிருந்து கண்ணீர் வடிந்ததாக கூறப்படுகிறது. அங்கு சென்ற பக்தர்கள் இதனை மற்றவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனூடாக இந்த கதை அனைவருக்குமே தெரிய வந்திருக்கிறது. அதற்கு பிறகாக அங்கு பலர் சென்று, அதாவது அயல் கிராமங்களில் இருக்கின்றவர்கள் எல்லாம் அங்கு சென்று அதனை பார்வையிட்டு வந்தார்கள், வழிபட்டு வந்தார்கள். அதாவது அங்கு இன்னும் சிலர் இருந்து சிவமாலை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த இரவில் கூட. அந்த அளவிற்கு அங்கு அந்த மாதா மீது பக்தி இருக்கின்றார்கள். அது இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது என்பதை அறிந்து இன்னுமே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஒரு சிலர் அந்த மாதா கண்ணீர் விட்டார் என்று கூறப்படுகிறது. இன்னொருவர் கூறியிருந்தார், அந்த மாதா தலை நிமிர்ந்திருந்தார், அதாவது திடீரென்று தலை நிமிர்ந்து தலை குனிந்தார் என்று. இன்னொருவர் சொல்லுகின்றார், அந்த மாதா சிலை ஆடியது என்று. அதை தவிர அந்த மாதா சிலைக்கு பக்கத்திலே தற்காலிக கொட்டகை அமைத்திருக்கின்ற ஒரு சிங்கள பெண் கூறினார், அந்த மாதா கடந்த 3 நாட்களுக்கு முன் சிரித்தார் என்று. இவ்வாறு நான் அங்கு சென்று, அதாவது நேரடியாக அங்கு சென்றிருந்தேன். அங்கு இருக்கின்ற பக்தர்கள் ஒவ்வொரு விதமான கதைகளை சொல்லுகின்றார்கள். ஆனால் பலர் கூறுகின்றபடியும் அந்த மாதா சிலையிலிருந்து கண்ணீர் வந்தது என்பதுதான். ஆகவே இது தொடர்பான காணொலி காட்சிகளும் பல கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அது தவிர நானும் போய் காணொலி பதிவு செய்திருக்கிறேன். அதற்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட காணொலிகளும் எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆகவே இது தொடர்பான காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் அங்கு சென்ற ஒரு சிங்கள பெண் கூறியிருந்தாராம் இன்னொரு ஆசிரியரிடம், அதாவது நாங்கள் வருகின்றோம், இங்கு கொஞ்சம் பொழுதுபோக்காக திரிகின்றோம், ஒரே தொலைபேசியுடன் தான் திரிகின்றோம். அங்கு அந்த இடத்திற்கு வந்து ஒரு சிவமாலை சொல்ல போனால் கூட அனைவருமே வந்து தொலைபேசியுடன் தான் வருகின்றீர்கள், அனைவருமே வந்து தொலைபேசியுடன் தான் செல்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையை நாங்கள் மாற்ற வேண்டும். ஆகவே மாதா இப்படி ஒரு நிலை போயிருக்கின்றார், மாதா கண்ணீர் விடுகின்ற அளவிற்கு சென்றிருக்கின்றார் சொன்னால் இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாமா என்கின்ற அடிப்படையில் அந்த பக்தரின் கருத்து அமைந்திருந்தது. இவ்வாறு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை இது தொடர்பாக சொல்லி வருகின்றார்கள். அந்த வகையில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக தற்பொழுது தொடர்ந்து பக்தர்களால் பல தகவல்கள் கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான காணொலிகளையும் நீங்கள் பார்க்கலாம். அது தவிர இதற்கு முதல் ஒரு செய்தியும் மடு திருத்தலம் தொடர்பாக வெளிவந்திருந்தது. அதனை நானும் வெளியிட்டிருந்தேன். அதாவது மாதா நடந்து சென்றார், அவரின் கால் தடங்கள் அங்கிருந்தது. நடந்து சென்றதை அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த ராணுவ சிப்பாய் பார்த்தார் என்று ஒரு தகவல் வெளியாக இருந்தது. அது தொடர்பான செய்தியையும் வெளியிட்டிருந்தோம். இவ்வாறான சூழ்நிலைத்தான் மற்றொரு சம்பவம் நடந்ததாக தற்பொழுது ஒரு தகவல் கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
ඔබගේ ශ්‍රී කුසේ පළවන් ජේසුස් ආශිර්වාද ලද්දාහුමය. සාන්ත මරියනී දේව මෑණියනි, පාපී අප උදෙසා දැනුත් අපේ මරණ වේලෙහිදී යාඥා කළ මැනව. ආමේන්. නමෝ මරියනී ප්‍රේමප්‍රසාද පූර්ණවන්තයනි, ස්වාමීන් වහන්සේ ඔබ කෙරෙහිය. ස්ත්‍රීන් අතරින් ආශිර්වාද ලද්දිය ඔබ වහන්සේය. ඔබගේ ශ්‍රී කුසේ පළවන් ජේසුස් ආශිර්වාද ලද්දාහුමය. සාන්ත මරියනී දේව මෑණියනි, පාපී අප උදෙසා දැනුත් අපේ මරණ වේලෙහිදී යාඥා කළ මැනව. ආමේන්. නමෝ මරියනී.